நம்ம Super Singer Junior season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் போட்டி போட்டு பட்டிக்காடா பட்டணமா ரவுண்ட் நடக்குது. இதுக்கு ஸ்டைலிஷான பாடல்களை பாடி அசத்துற பாடகி சுனிதா சாரதியும் கிராமிய மற்றும் மக்களிசை பாடல்களை பாடுற சின்ன பொண்ணு அவர்களும் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இதுல இருக்க ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே மனோவோட பட்டணம் டீமாவும் இமானோட பட்டிக்காடு டீமாவும் பிரிஞ்சு ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் அரசு பள்ளியில படிச்சுட்டு இசை முறைப்படி கத்துக்கலனாலும் பாடல்களை கேட்கறது மூலமாவே தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டு இப்ப சூப்பர் சிங்கர் மேடை வரைக்கும் வந்து ஒவ்வொரு வாரமும் சூப்பரா பாடி கலக்கிற நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமி தான் Nasreen. அவங்க இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு பட்டிக்காடா பட்டணமா படத்துல எம் எஸ் வி அவர்களோட இசையில டி எம் எஸ் அவர்கள் பாடிய அடி இன்னடி ராக்கமான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய மழலை காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை சாமையா தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த பாடலை பார்த்தா அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் மனோ அவர்கள் சொல்லும் போது இந்த சின்ன வயசுலயே நீ எப்பவுமே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தான் தேர்ந்தெடுக்கிற, அதையும் சாம சூப்பரா பாடி ஆத்துறேன்னு சொல்லி நம்ம நஸ்ரீனை பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய ஈமான் மற்றும் இதுல இருக்க சிறப்பு விருந்தினர்கள் சொல்லும் போது எப்பவுமே உன்னுடைய சாங் செலெக்ஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கு, இந்த வாரமும் அது போல நீ ஒரு சூப்பரான பாடல் எடுத்தது வேற லெவல்ல பாடி ஆத்திருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடியதை மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நஸ்ரீனை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு பட்டிக்காடா பட்டணம் படத்துல டிஎம்எஸ் உடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல் எடுத்த செம்ம சூப்பரா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.